Blessed day everyone. So அதாவது ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு விஷயம் கிடைக்காம போகிறது, நடக்காமல் போகிறது, இல்லை அப்படியே டோட்டலாக மிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சொல்கிற இந்த கான்டெக்ஸ்ட் ஆஃப் the situation வந்து இன்னைக்கு தான் ஆக்சுவலாக எனக்கும் அம்மாவுக்கும் தம்பிக்கும் நல்லாவே புரிஞ்சிச்சு. அந்த கதைக்குள்ளே இப்போ போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன, எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து April 8th 2024, total solar eclipse day, specifically in Canada. Total solar எக்லிப்ஸ்னால் முதலாவதாக என்ன? மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து சன்னுக்கும் ஏர்த்துக்கும் நடுவில் மூன் ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாட்டில் கிராஸ் பண்ணும்போது சன் லைட்டை வந்து கம்ப்ளீட்டாக அது பிளாக் பண்ணிடும். மக்களுக்கு தெரிகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன்னோட கொரோனா, அதாவது அந்த ஹேலோ மாதிரி அந்த மூனை சுற்றி அந்த சன்னோட ஃபயர், அந்த லைட் மட்டும் அப்படியே தெரியும். அது பயங்கர ஒரு ரேரான விஷயம் பார்க்குறது. It only happens every 2 to 3 years. அதே மாதிரி இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் இருக்கிறது பிசி ப்ராவின்ஸில். இப்போ பிசியில் ஒரு நாள் நடக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் பிசிலேயே தான் நாங்கள் சேம் லொக்கேஷனில் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 வருஷம் எடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு அது ஒரு ரேரான ஸ்பெஷலான ஈவெண்ட். அப்பப்போ எக்லிப்ஸஸ் நடக்கும், லூனார் எக்லிப்ஸ், பார்ஷல் எக்லிப்ஸ், அந்தந்த மாதிரி. ஆனால் இப்படி ஒரு டோட்டல் சோலார் எக்லிப்ஸ் வந்து பயங்கர ஸ்பெஷலான ஹிஸ்டாரிக்கான ஒரு சயின்டிஃபிக் அப்படி ஒரு ஆ இன்ஸ்பைரிங் மூமெண்ட் வந்து அதுதான். அதை நாங்கள் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல வந்திருக்கேன். இன்றைக்கி நடந்த எக்லிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது மெக்சிகோவில், அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அமெரிக்காக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் ஈஸ்டர்ன் ஆன்டேரியோ, நயாகரா, கிங்ஸ்டன், கார்ன்வால், ஆட்டோவா, அப்படியே மான்ட்ரியாலுக்கு போய் கியூபெக் ப்ராவின்ஸில், அப்படியே அட்லாண்டிக் கனடா, அந்த பாத்வேக்கு தான் அதோட பாத் ஆஃப் டோட்டாலிட்டி இருந்துச்சு. இதில் என்ன ட்விஸ்ட், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அந்த ஜஸ்ட் மிஸ் என்ன சொன்னேன்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்தது வந்து மான்ட்ரியாலில், ஓகே. அதுக்கப்புறம் பிறந்த ஒரு கொஞ்ச நாளில் நாங்கள் மூவ் பண்ணது டொரண்டோக்கு. ஸோ அந்த ஜிடிஏ ஏரியா. அப்புறம் மோஸ்ட் ரீசெண்டாக வந்து கார்ன்வாலில் இருந்தோம். அவ்வளோவுமே அந்த பாத் ஆஃப் டோட்டாலிட்டியில் கரெக்டாக இந்த டைம் இந்த ஸ்பெஷலான இந்த ரேரான இந்த சூப்பரான விஷயம் நடக்கும்போது நாங்கள் அங்கேருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி வெஸ்டர்ன் கனடாவுக்கு வந்திருக்கோம். டோட்டலாக மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு கூட காலங்காத்தால எழும்பி யூனிவர்சிட்டி ஒர்க்கெல்லாம் முடிச்சு டெஸ்ட்டுக்கெல்லாம் படித்து ஒரு 11 to 12 அந்த டைமுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 20% அந்த எக்லிப்ஸ் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே எப்போவுமே ரெய்னி க்ளவுடியாக தான் இருக்கும். ஆனாலுமே நேற்று நைட் நாங்கள் ஒரு what's that called?
2,000 years later.
அந்த பின் ஹோல் கேமரா ஒன்று நாங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி செஞ்சு போய் வெளியில் நின்று பார்த்தா அப்படியே ஜோருன்னு மழை. ஸோ அதுவும் மிஸ் பண்ணியாச்சு. பயங்கர கவலையாக இருந்துச்சு. அதை நினச்சி நினச்சி பார்க்க எனக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, that's life, just miss ஆகிடும்.
வாழ்க்கை ஒரு சில விஷயங்கள் அப்படித்தான், அப்பப்போ நடக்கிற விஷயந்தான். It's just something out there in the sky என்ன நினைக்கலாம். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு இன்னைக்கு தான் ஆக்சுவலி நான் பார்த்தேன். அந்த லைவ் ஸ்ட்ரீம்ஸில் நிறைய நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே லைவ் போயிட்டு இருந்தாங்க அந்த ரீஜன்ஸில், இந்த நயக்ரா ரீஜன், கார்ன்வால், அங்கேருந்து ஒரு 4 மினிட்ஸுக்கு அப்படியே அந்த மூன் கிராஸ் பண்ணி அந்த சன்னை பிளாக் பண்ண உடனே ஸ்கை ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. ஆஃப்டர்நூன் மிட் அந்த சன் பீக்கில் இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே மிட் நைட் மாதிரி இருட்டாயிட்டு ஒரு 4.5 மினிட்ஸ் அப்படியே அவ்வளோ டார்க்காக இருந்து ஒரு அந்த ஹொரைசன் அப்படியே ஒரு க்ளோவி ஆரஞ்ச் கலராக வந்து அந்த ஸ்னோ திடீர்னு நாங்கள் கொட்டுது. இந்த சம்மர், இந்த ஸ்ப்ரிங் சம்மர் டிரான்சிஷன் டைமில் திடீர்னு குளிராகி ஸ்னோ கொட்டுது. அப்புறம் இந்த மூன் கிராஸ் பண்ணி போகும்போது மறுபடியும் ஏதோ ஒன்றுமே நடக்காத மாதிரி செம்மையாக இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கே அது கேமராவில் பார்த்தா I can not do it justice I think. அதை நேரில் பார்த்துருந்தா தான் அதை ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இருக்க முடியும். அதை யோசிச்சு யோசிச்சு பார்க்க எனக்கு அவ்வளோ கவலையாக கடுப்பாக, அம்மாவுக்கு அதை விட கவலை, தம்பிக்கும் அதை பயங்கர அப்செட்டிங்காக இருந்துச்சு. அது இந்த நேச்சர் சம்மந்தமான விஷயங்கள் இப்படி ஒரு ஸ்பெக்டாக்குலர் ஃபெனாமினா பார்க்கும்போது தான் ஏதோ ஒரு என்ன சொல்கிறதுமா, ஒரு பவர் சோர்ஸ், ஒரு சூப்பர் பவர், ஏதோ ஒன்று, ஒரு சக்தி எல்லாத்தையுமே எல்லாமே பண்ணிட்டு இருக்குன்றது இந்த மாதிரி விஷயங்களை தான் கண்டிப்பாக தெரிய வரும்.
Super power. சக்தி.
அதை மிஸ் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது? இனிமேல் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் டோட்டல் சோலார் எக்லிப்ஸ் கனடாவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது வந்து 2044இல். அப்போது எங்களுக்கெல்லாம் வயசாயிடும். ஆனால் என்ன பண்ணுறது, அப்போ தான் அது நடக்கும் கனடாவில் வேறு வேறு பார்ட்ஸில். ஸோ அது வந்து இப்போ நடந்தது வந்து ஆன்டேரியோ, கியூபெக் அந்த ஈஸ்டர்ன் கனடா சைடுக்கு, 2044இல் வெஸ்டர்ன் கனடா சைடுக்கு. அந்த டைமில் நாங்கள் எங்கே மூவ் பண்ணியிருப்போமோ அது தெரியாது, மறுபடியும் மிஸ் பண்ணாலும் பண்ணிடலாம். 2026இல் வந்து அவங்க க்ரீன்லேண்ட் கொஞ்சம் நார்தர்ன் ஏரியாஸில் தெரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃப்ளைட் ட்ரிப் வந்து க்ரீன்லேண்டுக்கு தான். நீங்கள் வந்து இந்த டோட்டல் சோலார் எக்லிப்ஸ் எப்பயாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா என்ன காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஆசையான கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஃபெனாமினா பார்க்குறதுக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் போவீங்க? ஐ மீன், ஒரு ஃப்ளைட்டை புக் பண்ணி ட்ராவல் பண்ணுவீங்களா, இல்லை நிறைய ஹவர்ஸ் ட்ரைவ் பண்ணி அதுக்காக ஒரு ஸ்பெசிஃபிக் லொக்கேஷனுக்கு போவீங்களா, ஹைக் பண்ணுவீங்களா, அதை பார்க்குறதுக்காக இந்த விஷயம் செய்வீங்களா என்ன நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நாங்கள் வந்து ஒரு 2026, 2044 வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம். எல்லாமே ஒரு விஷயத்துக்காக தான் நடக்கும். இப்போ நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் செம்மையாக பார்க்க போகிறோம்னு மீனிங். ஸோ அதனால நீங்களும் எல்லாருமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நெக்ஸ்ட் ட்ரிப் அடிக்கிறோம், செம்மையான விஷயங்களை பார்க்குறோம், க்ரீன்லாண்டு கிளம்புறோம்.
கிரீன்லாந்துக்கு.
நெக்ஸ்ட் டைம் எக்லிப்ஸை பார்க்குறோமா இல்லை பார்க்காம பேந்து பேந்து பார்க்குறோமான்னு பாருங்க.
இல்லை இல்லை, கண்டிப்பாக பண்ணுறோம், கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்கிறோம், ஜெயிச்சிட்டோம் மாறான்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா பார்க்குறோம்.
ஸோ யா, எல்லாருமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Have a blessed day.
Have a blessed day.